எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, விந்து விட்டவன் நொந்து கெடுவான். விந்து நாதம். ஞானத்தை அடைய காமத்தை கட்டுப்படுத்த வேண்டுமா? விந்து நாதம், விந்து விட்டவன் நொந்து கெடுவான். காமத்தை கட்டுப்படுத்த வேண்டுமா ஞானத்தை அடைய? பெண்கள் ஏன் ஆன்மீகத்துக்கு வருவதில்லை? இதெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிற பெரும்வாரியான ஞானமடைந்ததாக சொல்லப்படுற மனிதர்களால் பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தைகள். விந்தை கட்டுப்படுத்தணும், காமத்தை கட்டுப்படுத்தணும், விந்தை விடக்கூடாது, விந்து சக்தியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு. விந்து சக்தியை அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணும் அப்படின்னா அப்போ பெண்கள் எதை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஆன்மீகம் பொதுவானதாக இருக்குது அப்படின்னா இப்போ பெண்கள் எந்த சக்தியை கட்டுப்படுத்தணும்? விந்தை மேலே ஏற்றணும்னு சொல்கிறாங்க. இறைவன் உருவமற்றவன், ஆனால் விந்து ஒரு பொருள். அந்த பொருளை நீங்கள் மேலே ஏற்றினா மறைவான இறைவனை கண்டுபிடிச்சிட முடியும்னு எப்படி நம்புறீங்கன்னு தெரியல. அதுக்கான விடையை நீங்கள் தான் கேட்டுக்கணும். விந்து விட்டவன் நொந்து கெடுவான், விந்து நாதம் அப்படின்லாம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ பெண்களுக்கு எதை அவங்க ஏ விந்துவை ஏற்றணுமா, அதை எப்படி ஏற்றணும், அவங்களுக்கு எந்த வழிமுறையும் காண்பிக்கப்படவே இல்லையே. ஞானம் ஆண்களுக்கானது மட்டுமா அப்படின்னா சில பெண்களும் ஞானம் அடைஞ்சிருக்காங்களே, அப்போ அவங்க எதை ஏற்றிருப்பாங்க, அவங்க எதை பாதுகாத்துருக்கணும், அவங்களுக்கான விந்து நாதம் எது அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய சூழல் இருக்குது. ஞானம் என்பது என்ன அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான வழிமுறை தான் ஞானம். ஞானம் என்பது கட்டுப்படுத்துவதல்ல, விடுதலை செய்வது, விட்டு விடுதலை செய்வது. அதானே ஞானமாக இருக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன். விந்து நாதம், விந்து கட்டுப்படுத்தினா விந்துலேருந்து ஒரு வெப்பம் நம்மளோட சக்கரங்களை வழியாக பரவி நம்மளோட சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு என் நண்பர் சொல்ல கேட்டேன். அப்போ பிறந்த குழந்தை என்ன பண்ணும்?
அது எப்படி விந்துவை கட்டுப்படுத்தி அந்த சக்கரங்கள் பிறந்த குழந்தைங்களுக்கு இருக்காதா? பிறந்த குழந்தைங்களோட சக்கரங்கள் எப்படி இயங்குது? அந்த சக்கரங்கள்லாம் இயங்குனா தான் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இயக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்லபடியாக இருக்கிற எல்லாருக்கும் சக்கரங்கள் ஒழுங்காக இயங்குது. நல்லபடியாக இல்லாத இந்த உலக வாழ்க்கை நல்லபடியாக இல்லாத மக்களுக்கு சக்கரங்கள் இயங்கலையா? அந்த சக்கரங்கள் இயங்கலைன்னா நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்காதுன்னு சொல்கிறோம். அந்த நல்லபடியாக இல்லாததுக்கான வரமுறை என்ன அப்படின்னு எதுவுமே இங்கே தெரிய மாட்டுது. எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இதை பண்ணணும், அதை செய்யணும், இதை கட்டுப்படுத்தணும். திரவமாக இருக்கிற ஒரு பொருளை பொருளை ஏற்றனா இறைவனை கண்டுபிடிக்க முடியும், ஒளி வரும், இல்லை ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் மறைவானவன். மறைவானன் மறைவானவனை கண்டறிய ஒரு பொருள் தேவைப்படுமா என்ன? உங்களை படைச்ச இறைவன் விந்துவை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருக்கான். அதை நம்ம ஏற்றணுமா இறக்கணுமா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோமா, இல்லை அவன் முடிவு பண்ணணுமா? எல்லாமே அது அதுவாக இங்கே நிகழுது. ஆனால் அவனை அடையிறதுக்கு மட்டும் நம்ம முயற்சி பண்ணணுமா? அதுக்கு நம்மளோட அறிவை பயன்படுத்தணுமா? எல்லாமே இங்கே அது அதுவாக நிகழ்ந்துட்டுருக்கு. இது மட்டும் நம்ம நிகழ்த்தணுமா? உங்களை இந்த உலகத்தில் படைச்சிருக்கான், உங்களுக்கு ஒரு உடலை கொடுத்துருக்கான். நீங்கள் ஏன் கை காலெல்லாம் உயர்த்த மாட்டீங்க, கிட்னியை மேலே ஏற்ற மாட்டீங்க? ஏன்னா அது ஏறாதா? உங்களோட லங்ஸை இந்த சைடு திருப்பி போட்டு முதுகு பக்கமாக வச்சுக்கலாம்ல, மாற்ற முடியாதா? எல்லாமே முடியும் தானே நம்மளால். காலை தலைக்கு மேலே ஒட்டிக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டோம் அந்த மாதிரி? உங்களோட வயிற்றுக்கு வயிற்று தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா? தொப்புளுக்கு கீழேயும் மேலேயும் ஒன்று இருக்குது. நீங்கள் மூச்சு விடும் போது உங்கள் மூச்சு காற்று அங்கே வரையும் சென்றுட்டு தான் வெளியில் வருது. புரியுதுங்களா? நீங்கள் மூச்சு விடும் போது உங்கள் வயிறு மட்டும்தான் ஆடுது, கை கால்லாம் எதனா ஆடுதா என்ன? விந்து விந்து விந்துன்னு சொல்கிறது உங்கள் இருப்பு, உங்களோட இறை திரவம் அல்ல. உங்களோட இருப்பை யாரெல்லாம் மறந்துட்டீங்களோ, உங்களோட இறைவனின் சாயலில் படைக்க படைக்கப்பட்ட நீங்கள் அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றத மறந்த நிலையில் வாழ்கிறவங்க தான் விந்து விட்டவன் நொந்து கெடுவான். அதுதான் விந்து நாதம், அதுதான் எல்லாமே. காமத்தை கட்டுப்படுத்தினா நல்லாயிருக்கும், நானும் அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் நல்லபடியாக செய்ய முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் காமத்தை கட்டுப்படுத்தலை, நீங்கள் டிசிப்ளினாக இருக்கிறதா நினச்சிக்கிறீங்க. அது ஒரு வழிமுறையை உங்களுக்கு காண்பிக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் சொல்லிட்டோம்ல, விந்தை கட்டுப்படுத்தணும், காமத்தை கட்டுப்படுத்தணும், விண்டு விட்டால் நொந்து கெடுவான். பெண்கள் எதை விட்டால் நொந்து கெடுவாங்க?
ஆண்களுக்கு தான் விந்துன்னு ஒன்று இருக்கிறதா இது வரைக்கும் சொல்ல கேள்வி, அவ்வளோதான். பெண்கள் எதை விடக்கூடாது அப்போது? அவங்களுக்கு மட்டும் ஏன் ஆன்மீகம் போதிக்கப்படவே இல்லை? அவங்களுக்கான ஆன்மீகம் என்னது அப்போது? குழந்தைங்களுக்கான ஆன்மீகம் என்ன? அவங்களுக்கு சக்கரம் இல்லையா? விந்தை எங்கே இறைவன் வச்சிருக்கணுமோ அங்கே வச்சுருக்கான். அதில் நம்ம எப்படி விளையாட முடியும்? உங்களோட உள்ளுறுப்புகளில் விளையாடுங்க, உங்களோட இதயத்தில் விளையாடுங்க, கிட்னியில் விளையாடுங்க, நுரையீரலில் விளையாடுங்க, ரத்தத்தில் விளையாடுங்க. இதிலெல்லாம் விளையாட வேண்டியது தானே? ஏன்னா அதை தான் அங்கங்கே இருக்கணும்னு இறைவன் சொன்னானா என்ன? அதே போல் இந்துவை விந்துவை விந்துவை எங்கே வச்சுருக்கானோ அப்படியே விட்டுற வேண்டியது தானே? இந்த உலகத்தை எப்படி வாழணும், இந்த உலகத்தை எப்படி அனுபவிக்கணும்னு புரிஞ்சிக்கிறது பேர் தான் ஞானம். உங்களுக்கு ஒரு உடல் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அந்த உடலுக்குள்ளே என்னெல்லாம் நிகழ் நிகழ்கின்றது, என்னெல்லாம் நடக்குது, அதை நீங்கள் பார்ப்பது தான் ஞானம். அதை உங்களால் பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க. உள்ளுக்குள்ளே வர்றது பேர் தான் ஞானம். உள்ளுக்குள்ளே என்ன நிகழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுன்ற பார்க்கறது தான் ஞானம். இந்த ஞானத்தெல்லாம் விட்டுட்டு அப்படி நீங்கள் விந்தை கட்டுப்படுத்தினவங்க, விந்தை ஏற்றுனவங்க, அவங்களாம் எங்கே தான் இருக்கிறீங்க? இல்லை ஏற்றுனதுனால எதுனா உங்களுக்கு பயன் இருக்கா? நீங்கள் விந்துவே ஏற்றலை, ஒரு பிராணனை ஏற்றுறீங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அந்த பிராணன் என்ன தெரியுமா? உங்களோட இருப்பு. அதை தான் உங்கள் தலை மேலே ஏற்றுறீங்க. அது நீங்கள் உங்களுக்குள்ளே என்னெல்லாம் நிகழ் நிகழ்கின்றது என்பதை கவனிக்க ஆரம்பித்தா அது தன்னால் ஏறும். நீங்கள் ஏற்ற வேணாம். புரியுதுங்களா? இந்த கேள்விகள்லாம் நீங்களே கேட்டு பாருங்க. அப்போ பெண்களுக்கான ஆன்மீகம் என்ன? அவங்க எதை ஏற்றணும்? ரெண்டு பேருக்கும் பொது உடைமையாக இல்லையே இந்த கான்செப்ட்லாம். நீங்கள் சொல்வது அனைத்துமே பொதுவாக இல்லையே, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொதுவானதாக இல்லையே, அவங்களும் ஒரு படைப்பு தானே. இப்படிலாம் சிந்திச்சு பாருங்களேன். இது ஏளனம் செய்வதற்காகவோ குறை கூறுவதற்காகவோ எழுப்பப்பட்ட கேள்விகள் அல்ல. கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது, இது எப்படி சரியாக வரும்னு கேட்கப்படுகின்ற கேள்வி. நீங்கள் தான் இதுக்கு பதில் அளிக்கணும். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போயிட்டு நம்மளோட பிரச்சனைகளெல்லாம் சொல்லி அழுது என் வாழ்க்கை சரியாகணும், எனக்கு நல்ல வாழ்க்கை வரணும் அப்படின்னு கேட்குறோம். கேட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறோம். ஆனால் கோயிலையே நம்ம பூட்டி தானே வைக்கிறோம். ஏன்னா எதனா வந்து யாருன்னா எத்தனை போயிட போகிறாங்கன்னா, இல்லை எதுக்காக கோயிலை பூட்டணும்? எல்லாரையும் காக்கின்ற கடவுள் கோயிலில் இருக்கிறாருன்னா அவர் அவர் காப்பாற்றிக்க மாட்டாரா? அவர் வரம்புக்குள்ளே இருக்கிற இருக்கிற பொருளை யாராச்சும் எடுத்துகிட்டு போக அனுமதிச்சிருவாரா? ஆனால் கோயிலையே நம்ம பூட்ட வேண்டிய சூழலில் தான் இருக்குது. உண்டியே பூட்டி தான் வைக்கிறோம். ஏன் திறந்தே வைக்கலாமே? கோயிலுக்கு வரவங்கெல்லாம் அந்த உண்டியில் இருக்க பணத்தை போடாமல் உண்டியில் இருக்க பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்களா?
எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது பாருங்கள். மக்கள் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் கோயிலுக்கு வந்து கேட்டுட்டு எனக்கு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க மன்றாடிட்டு போகிறாங்க. அந்த கோயிலை பூட்டி வைக்கிறோம் நம்ம. ஏன்னா அங்கே தான் சுப்ரீம் பவர் இருக்குதுல்ல, யார் எதனா எடுத்துட முடியும்? அங்கேருந்து எதையும் எடுக்க முடியாது. அப்போ ஏன் கோயிலை பூட்டுறோன்னு தெரியல. கோயிலில் உண்டிகளும் பூட்டப்பட்டிருக்கு. ஏன் பூட்டணும்? கோயிலுக்கு வரவங்களாம் நல்லவங்களாக தானே இருப்பாங்க. அந்த உண்டியிலேருந்து பணம் எடுத்துன்னு போயிடுவாங்களா அவங்க? அப்போ பணம் போடணும், எடுக்கக்கூடாது, அதுதானே அதுக்கான கான்செப்ட்டு. கோயிலில் இருக்க உண்டியை திருடிட்டா கூட ரொம்ப வருத்தப்படுவோம், வேதனைப்படுவோம். ஆனால் சிலையை திருடிட்டா இன்னொன்று வாங்கி வச்சுப்போம். புரியுதுங்களா? ரொம்ப பெரிய வருத்தம் பட மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு முக்கியம் அந்த உண்டியல் தானே தவிர, உள்ளே இருக்க அந்த சாமியை திருடு போயிட்டா கூட இன்னொன்று வாங்கி அந்த கோயிலை நடத்துவோமே தவிர மனவேதனை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சாதாரணமாக மாறிடுவோம். ஆனால் அந்த உண்டியல் திருடு போயிடுச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவோம். திருடன் கூட உண்டியலில் தான் உண்டியலை தான் திருடுறானே தவிர சாமி சிலை தான் எல்லாத்தையும் கொடுக்க போகுது, அதை திருட மாட்டுறான் பாருங்களேன். சாமி சிலை தானே, சாமி கிட்ட தானே எல்லாரும் வந்து கேட்குறோம், இது வேணும் அது வேணும்னு. அதை திருடின்னு போயிட்டா அவன் எல்லாத்தையும் வாங்கிக்கலாமே. அப்போ நம்ம நம்பிக்கைகள்லேயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தானே அர்த்தம். கோயிலை பூட்டுறோம், உண்டியலை பூட்டுறோம். திருடன் கூட உண்டியலை தான் தூக்க பார்க்குறானே தவிர எல்லாத்தையும் தர சாமியை தூக்க மாட்டுறான். இதெல்லாம் ஒரு கேள்விகள் தான். இந்த கேள்விகள்லாம் கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது இந்த சமுதாயத்தில். நம்மளோட நம்பிக்கைகளே அன்பும் செலுத்துகிறோம், அசிங்கமாகவும் நடந்துக்கிறோம். ரெண்டுமே நம்மளே செய்கிறோம். ஒருத்தர்கிட்ட நல்லாவும் பழகுறோம், சில காரணங்களால் திடீர்னு அவர்கிட்ட விலகவும் செய்கிறோம். எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். புரியுதுங்களா? எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக தவறான நம்பிக்கைகளை கொண்டு கட்டமைத்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு கமெண்ட்டில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீ எல்லாரையும் குறை சொல்லினே இரு, ஞானத்துக்கான ஒரு வீடியோவாச்சும் நீ போட்டியா எப்படி ஞானம் அடையணும்னு. நான் போட்ட எல்லா வீடியோவுமே நீங்கள் எப்படி ஞானம் அடையணுன்றதுக்கான வீடியோ தான், அதுவே உங்களுக்கு தெரில. சரி, எக்கச்சக்கமான வீடியோ ஞானம் அடையிறதுக்காக இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பார்த்து ஞானம் அடைஞ்சிட்டீங்க, பார்த்துட்டு கடந்து போயினே இருக்கிறீங்க. முதல்ல ஞானம் அடையணுன்ற வேட்கை உங்களுக்கு இருக்கணும். புரியுதுங்களா? ஞானம் அடையிறதுக்கான வீடியோ எப்படி போட முடியும்? எக்கச்சக்கமான வீடியோ யூடியூப்பில் இருக்க, ஞானம் அடைந்தவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், அதுக்கான யுக்திகள் எப்படி எப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் பண்ணிட்டீங்களா என்ன? என்கிட்ட வந்து ஞானம் அடையிறதுக்கான வீடியோ கேட்டுன்னு இருக்கீங்க. நான் சொல்வதெல்லாம் நீங்கள் ஞானம் அடைவதற்கான வழிதான். அது உங்களுக்கு தெரிய மாட்டுது, புரிய மாட்டுது. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு தோதா இல்லை, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்குது, உங்கள் நம்பிக்கையை உடைக்குது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா உங்கள் நம்பிக்கையை உடைக்குது. நீங்கள் இது வரைக்கும் கற்று வச்சதெல்லாம் பொய்ன்னு நீங்கள் நம்ப மறுக்கிறீங்க. அதனால தான் இது ஞானமான வீடியோவா ஞானம் இல்லாத வீடியோவானே உங்களுக்கு தெரில. சக்கரங்கள் ஒரு காலகட்டம் பதினெட்டு வயசானதுக்கப்புறம் தான் வரும் அப்படின்னா குழந்தைக்கு எங்கே இருக்குது சக்கரம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். ஆண்களுக்கு மட்டும்தான் ஆன்மீகமாக இல்லை பெண்களுக்கும் சேர்த்துன்னா அவங்க எந்த விந்துவை கா விடக்கூடாது, இப்படிலாம் நம்ம கே கேட்கணும்ல கேள்வி. இந்த நம்பிக்கைகள் எல்லாம் வெற்று நம்பிக்கைகளாக தானே இருக்குது. அப்படி விந்துவை ஏற்றுனவங்களோ இல்லை காமத்தை கட்டுப்படுத்தினவங்களோ எங்கன்னு பார்த்தா இல்லவும் இல்லை. விந்துவை பற்றி பேசின இந்தியாவில் மட்டும்தான் மக்கள் தொகை ரெண்டாவது இடத்துலையோ இல்லை முதல் இடத்துக்கோ போகிறதுக்காக ட்ரை பண்ணின்னு இருக்கோம். ஞானத்தை அடையணும்னா காமத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்லணும். பூமியில் தான் நம்ம ரெண்டாவது இடத்துக்கோ இல்லை முதல் இடத்துக்கோ மாறி மாறி வந்துட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் முதல் இடத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரியுதுங்களா? யாரும் அவங்கவுங்களோட கருத்தை தைரியமாக சொல்கிறதுக்கு கூட முடியல. ஆனால் நீங்கள் இது வேற எங்கேருந்தோ படிச்சுட்டு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தைரியமாக சொல்ல வேண்டியதானே உங்கள் கருத்தெல்லாம். ஏன் பயந்துக்கிறீங்க? யாரோ சொன்னதை சொல் இவன் சொல்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, நீங்கள் என்ன தான் சொல்ல போகிறீங்க அப்போது? உங்களுக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியலன்றதுனால தானே வீடியோவே பார்க்க வந்திருக்கிறோம். புரியுதுங்களா? அதனால் உங்களை விட்டு தாண்டாமல் உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, இந்த உலகத்தை நம்ம எப்படி திறம்பட வாழலாம் அப்படின்றது பேர் தான் ஞானம். அதுக்கு தான் இந்த உலகம் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்குது. ஞானம் என்பது உங்கள் நெற்றி மத்தியில் ஒளி வருவதல்ல. அந்த மாதிரி ஒளி வந்தால் அது கொஞ்சம் நேரத்துக்கு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அந்த மாதிரி ஒளி வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்தவங்க சொல்கிறாங்க எனக்கு என்னென்ன தெரிய மாட்டுது, ஆனால் இதெல்லாம் வந்துருச்சு, என்னன்னு புரியலை எனக்கு. உங்கள் மனதை கவனிங்கள், உங்கள் மனதின் மீது ஆதிக்கம் செலுத்துங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் வேறு எதை செஞ்சாலும் நீங்கள் தோல்வி அடைவீர்கள் என்பதின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் தொடங்கி எதை எதையோ பண்ண ஆரம்பித்தா கூட அறுபது எழுபது எண்பது நூறு வயசு கூட ஆகும். நீங்கள் யார் என்பதை கண்டறியவே முடியாது. அதனால் நீங்கள் தோல்வி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லது. இறைவன் போதுமானவன்.